மரியாதையா கமெண்ட் பண்ணுங்க. மரியாதையா பேசுங்க. கோவப்படுத்தாதீங்க தயவு செஞ்சு என்ன. நான் அமைதியா தான் நான் பேசிட்டு இருக்கேன். உங்க வீட்ல இருக்கிற லேடிஸ திட்டினா உங்களுக்கு கோவம் வருமா வராதா சொல்லுங்க. எல்லாரும் மனுஷால் தானே. தேவையில்லாத என்ன ரெடி இது? இந்த டைம் போతుంది. சிரிப்பு வெக்கமே இல்லடா உனக்குலாம். டேய் மானங்கட்டவனே, சிரிப்பு ஒரு கேடுடா உனக்கு. சூடு சொரண இல்லாதவனே. ஃபோன் ஒன்று இருந்துட்டா போதும், ஃபேக் ஐடியா கிரியேட் பண்ணி வந்துடுறீங்க. Thank you Vasanthi sister, thank you so much like போட்டதுக்கு. சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பார்க்குறீங்க? நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர் சொல்லுங்க. நீங்கள் சொல்லுங்க சிஸ்டர். நீங்கள் பார்த்த ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த சாங் இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்குன்னா அது எந்த சாங் சொல்லுவீங்க? சொல்லுங்க கமெண்ட்ல தெரிஞ்சுப்போம். வசந்தி சிஸ்டருக்கு பிடிச்ச சாங்கை சொல்லிட்டு போங்க அப்படியே. அரக்கோணம். ஓகே. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோயிலுக்காக நாங்கள் அரக்கோணம் வந்திருந்தோம். புட்லூருன்னு நினைக்கிறேன். அது திருவள்ளூர் பக்கம் தானே போவோம். இல்லாட்டி அரக்கோணம் தாண்டி திருவள்ளூர் போவோம் இல்லையா? சிஸ்டர் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. அந்த சைடு தான் எப்பயோ கூட்டிட்டு போ போயிருந்தோம் போனோம். பட் ஆனால் ஞாபகம் இல்லை, கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சு. ఇంకే ఒకటి కట్ చేయాలి. నాకు తెలిసి ఇప్పటికి. ஹாய் வாங்க, welcome. உங்களுடைய பெயர் என்ன சொல்லுங்க.
ம்.
நெட்ல இருக்கு.
ம். ఈ టైం అట్ట. రోజు వస్తాంனா இதுல పోతుంది ఎక్కువనే.
ஆ.
ஆ வசந்தி சிஸ்டர் கரெக்ட்டு. பாருங்க, அந்த சாங்லாம் வந்து ஒரு காலத்துல கேட்டுருப்பாங்க. ரொம்ப வருஷமா கேட்கிற சாங்ஸ் தான். ஆனா இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகும்னு நெனச்சு கூட பார்க்க மாட்டாங்க. செம்ம இல்ல சிஸ்டர் அதெல்லாம்? இன்னைக்கு இப்போ டூ கே அ ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வந்த சாங்ஸ் நெறைய சாங்ஸ் வந்து அ இருக்க இருக்க ஜெனரேஷன் வந்து என்னன்னா, நமக்கு சரியா முன்னாடி இருந்த மாரியான சாங்ஸ்லாம் இப்போ பெருசா இல்லாதனாலயோ என்னவோ தெரியல. பழைய சாங்ஸ்லாம் ரீம்ஸ் ரீம் ரீமேக் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அந்த மாதிரில வந்து இந்த மாரி சாங்ஸ் எல்லாம் வந்து பயங்கர மாஸ் ஹிட்டா இருக்கு. அதுல இந்த சாங்ஸ்லாம் செம்மையா இருக்கு. ஆக்சுவலி என்னன்னா பாடக்கூடாது, பாடுனா காப்பிரைட் வர வாய்ப்பு இருக்கு. அப்படியாடா பொறம்போக்கு ரமேஷ், உங்க ஆத்தால பார்த்தா என்னடா வரும் அப்போ? உன் அக்கா தங்கச்சி பார்த்தா என்ன வரும் உனக்கு? என் வீட்லயும் ஆம்பளைங்க இருக்காங்கடா, கூட்டிட்டு வந்து விடுறா. உன் அக்காவையும், உங்க அம்மாவையும். ஏன்டா இப்படி வாய கிளறீங்க? சோறு தான்டா திங்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் ஃபோன் இருந்தாக்கா மரியாதையா பேச வரா.